நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் ராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே விவசாயி ஒருத்தர் சந்தைக்கு போயிட்டு தனக்கு வளர்க்குறதுக்கு ஒரு ஆடு வேணும் அதை வச்சு நாம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு ஆட்டை வாங்கிட்டு வராரு இப்போ அவரோட வீட்டுக்கும் சந்தைக்கும் ஒரு அரை நாள் நடக்கிற தூரம் இருக்கும் அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டை இழுத்துக்கிட்டு அந்த விவசாயி நடக்க ஆரம்பிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு இப்போ இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நாலு திருடர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்டுக்காரரை எப்படியாவது ஏமாத்தி அந்த ஆட்டை நம்ம வந்து வாங்கிட்டு போயிடணும் திருடிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க இப்போ சந்தையில இருந்தே அவரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க நாலு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவெடுத்து நீ முதல்ல போ நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட நாலு பேத்தோட கூட்டத்தோட தலைவன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றான் அப்போ கொஞ்சம் தூரம் வந்து பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது முதல்ல ஒருத்தன் வரான் இந்த நாயை இங்க ரொம்ப வந்து அழகா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் எங்க இருந்து வாங்கிட்டு வரைஞ்சிங்க ரொம்ப நாய் இந்த நாய் நல்லா இருக்கு அப்படின்றான் இப்போ அந்த ஆட்டோட சொந்தக்காரரான விவசாயிக்கு சிரிப்பு வந்துருச்சு ஆட்டை போய் நாய் இன்னும் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு சரி அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே இன்னொரு திருடம் வரான் அவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா நல்ல தடகாத்திரமான கழுதியா இருக்குது இந்த கழுதியோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் ஆடுக்காரனுக்கு சிரிப்போட சேர்த்து கொஞ்சம் பயமும் வந்துருது இப்போ ஆட்டை திரும்பி பாக்குறான் ஆடு ஆடாதானே இருக்குது என்ன முதல்ல வார்த்தைன்னு சொல்லிட்டு போறான் இப்ப முதல்ல நாயின்னு சொல்லிட்டு போறான் இப்ப கழுதுன்னு சொல்லிட்டு போறான் வைத்தியம் பிடிச்சிச்சாய் உனளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் ஏன் கழுதன்னு சொல்லி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஏன் யோசிக்கணும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நடந்துட்டு அந்த ஆட்டையை அழிச்சிட்டு போயிட்டு இருக்காரு அந்த விவசாயி இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வீடு வர்ற நேரமும் வந்துருச்சு அதுக்குள்ள இன்னொருத்தரிடம் வந்துட்டான் வந்துட்டு என்னையாது இவ்வளோ பெரிய குதிரையை வச்சுக்கிட்டு நீ எங்கே போற இந்த வெயிலில் நடந்து ஏன் கஷ்டப்படுறா அது மேலே ஏறி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் இப்போ ஆட்டோட சொந்தக்காரன வந்து வெளிப்படையா வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் ஏன்னா இது ஆளாளுக்கு ஒன்னு ஒன்று சொல்லிட்டு போறாங்க ஒண்ணுமே புரியலையே நம்ம கண்ணுக்கு தான் இது ஆடு மாதிரி தெரியுதா இல்லை வேறவங்க கண்ணுங்களுக்கு வித்தியாசமா தெரியுதா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் இப்போ அடுத்து ஆடு ஆடாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்டமும் நடையமாக இருக்கிறான் நம்ம வீட்டை போய் அடைஞ்சு சேர்ந்து சேர்ந்துட்டோம்னா நமக்கு இந்த தொல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த கூட்டத்தோட தலைவன் நாலாவது அடுத்து நாலாவது திரடா வந்து அந்த இடத்துல எடுத்தாட்டா வந்துகிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவன் கேட்குறான் இவ்வளோ நாள அந்த பயங்கரமான கரடி குட்டியாக ஆட்டுக்குட்டி மாதிரியே வந்து கட்டி ஈத்துட்டு போறியே நீ மனுஷனா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி கூட முடிக்கவே இல்லை என்னடாது இவன் கரடின்னு சொல்லி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இது ஆடே கிடையாது நம்ம கண்ணுக்கு தான் ஆடு மாதிரி தெரியுது மத்தவங்க கண்ணுக்குலாம் எல்லாம் வேற மாதிரி தெரியுதுன்னா அப்ப இது வந்து ஆடே இல்ல இது ஏதோ வந்து பிசாசோ இல்ல வேற என்னமோ தெரிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை விட்டுட்டு அங்க இருந்து போயிடுறான் இப்போ அந்த நாலு திருடனும் சேர்ந்து அந்த ஆட்டை நல்ல லாபகாரமாக வந்து பாத்தீங்கன்னா அவன்கிட்ட இருந்து திருடிட்டு நேரா மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு வித்து அவனுங்க சம்பா அந்த அந்த காசுல இருந்து அவனுங்க நல்லா குடியும் கூத்துமா வந்து திங்கிறானுங்க இப்போது ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் என்றைக்குமே ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பான் மற்றவங்க பேச்சை கேட்டு அதன்படி நம்ம முறிய முடிவெடுத்தோம் அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு முரண்பாடில் தான் போய் முடியும் அது ஒரு நல்ல தீர்வு தெரியாது அதனால் மற்றவங்க பேச்சை என்றைக்குமே கேட்கக்கூடாது தன்னுடைய சொந்த முடிவு எப்பயுமே இருக்கணும் எதுலேயுமே எந்த காரியத்திலுமே அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய நீதி இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்